இன்னைக்கு செத்து போயிடுவோமோ நாளைக்கு செத்து போயிடுவோமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது வாழ்க்கையா? எப்போ சாவு செத்து போயிடுவோமோங்கிறதுக்காகத்தான் மகனை இறக்கி உள்ளே விட்டு இன்னைக்கு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னொருத்தன் வந்துடக்கூடாதுன்னு. அட எப்போ வேணாலும் சாவு வரட்டுண்டாங்கிறது தான் வாழ்க்கை. எப்படி பூமியில் அவதரிச்சிட்டோம், ஒரு நாள் நம்ம போகிறது நிச்சயம். அது என்னைக்கு போனால் என்ன? இறப்புக்கு பத்திரம் நம்ம பயப்படவே கூடாது. பயம்ங்கிறதே வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இறந்துட்டா அழுகவே கூடாதுன்னு போனாங்க. அழகக்கூடாது. எதுக்கு அழுகுற? மகராசன் நல்லா இருப்பான், தொல்லையெல்லாம் விட்டு இன்னைக்கு நல்ல முறையாக போயிட்டான்டா, கொண்டாடு. அப்படி அழுகதா இருந்தால் நீ ஒருத்தர் புள்ள பெத்த அன்னைக்கு தான் அழுகணும். ஐயையோ, இந்த பூமியில நீ வந்து பிறந்து நீ எத்தனை பேரை நாசம் பண்ண போறியோ, உன்னையும் எத்தனை பேர் நாசம் பண்ண போறாங்களோ அப்படின்னு ஒரு குழந்தை பிறந்தா தான் அழுகணுமே தவிர இறப்புக்கு அழுகணுங்கிற அவசியமே இல்லை. சந்தோஷமா, அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இறப்புக்கு பற்றி வருத்தப்படுங்கிற அவசியமே இல்லை. நீங்க ஓன எல்லாம் வருத்தப்பட்டு மண்டையில் அடிச்சுக்கிட்டாப்புல அவங்க திரும்பி வந்துருவாங்களா என்ன? உன் மண்டை தான் வலிக்கும் இல்லையா?
ம்.
இதுதான் உண்மை. நீங்க இதெல்லாம் உண்மை விஷயத்துகளை வந்து மறந்துட்டு நீங்க வாட்டுக்கு போலித்தனமான வாழ்க்கைகளை வாழ்ந்துக்கிட்டு அதை நியாயப்படுத்தி பேசுறீங்க பாருங்க, அதுதான் எங்களால் சீரணிக்க முடியாது. ஆமா, ஆனா இவ்வளவு போலித்தனமான வாழ்க்கையை இவ்வளவு நியாயப்படுத்துறாங்களே அப்படின்னு நான்லாம் விஷயம் தெரிஞ்சுக்க கூட எங்க சாமிகிட்ட பல முறை சண்டை போட்டிருக்கேன். ஆமா, நேரடியாகவே கழட்டு கூதிமானே, அந்த கூதிமானே, இந்த கூதிமானேன்னு சண்டை போட்டிருக்கேன். சிரிப்பார். நான் எதுக்கு சண்டை போடுறேன்னு அவருக்கு தெரியும்ல, கோவப்பட மாட்டார். ஆமாம், நான் இவ்வளோ பேசுகிறேன், கொஞ்சம் கூட உங்களுக்கு கோபம் வரலையானா, டேய் நீ எதை நினச்சி பேசுறேன்னு தெரியுது, உன்னை எதுக்குடா கோவப்படணும் அப்படிம்பாரு. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே என்னைய கூப்பிட்டவன் பத்து வயசுலேயே என்னை கூப்பிட்டு இதில் நடமாட விட்டுருக்கலாம்ல. நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், புள்ள பெற்றிருக்க மாட்டேன். இந்த பாழா போன சமுதாயத்துக்குள்ளே அதுக்குள்ளெல்லாம் கால் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, இப்போ பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டான், பிள்ளைய விட்டுட்டு போயிட்டான், ஊரில் பேசுகிறாங்கல்ல, இந்த பேச்சுக்கெல்லாம் ஆளாகணும். அவன் பேசிட்டு கிடக்கான் போடா, அம்பிட்டு பேர்ல எல்லாம் பொண்டாட்டியை கட்டி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கானாக்கும் அப்படிம்பாரு அவரு. ஆமாம், நிறைய தடவை சண்டை போட்டிருக்கேன் நான் சாமிகிட்ட. அதுக்காக வேண்டி எல்லாரும் வந்து அப்படியே வந்துட முடியாது இல்லையா?
ஒரு லட்சம் பேரை வர்றான்னா ஒருத்தன் தான் அதில் அப்படி வர முடியும்.
ஒரு லட்சத்துல ஒருத்தர் தான்.
ஒருத்தன் தான் வர முடியும். அவனும் கடைசி வரைக்கும் பயணம் பண்ணுவானான்னு சொல்ல முடியாது, காணாமல் போயிடுவாங்க. சரியா நீண்ட நாள் நிலைச்சு பயணம் பண்ணக்கூடியதுல கோடியில ஒருத்தன் தான். ஆமா, ஒரு கோடி பேர் வர்றான்னா அதுல ஒருத்தன் தான் நிலைச்சு பயணத்துல கரெக்டா போவான்.
ஓ.
மீதி பேர்லாம் காணாம போயிடுவான். ஆமா, அதனால எல்லாரும் அதுல வந்து சரியா வந்துட முடியும். ஆனா தன்னுடைய குடும்ப ஆதாரத்துக்காக நிலையில நிக்க முடியுமானா எல்லாராலையும் நிக்க முடியும். ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவு தானே, அதை தாண்டி நீ வரப்போறது இல்லைல்ல. அன்றாட சேவை, அன்றாட பழக்க வழக்கங்கள், அன்றாட பயணம், அதுல தானே நிக்க போற.
ம்.
அதுல இறைவனுக்குன்னு ஒரு பகுதியை ஒதுக்க போற. நல்ல ஒரு தன்மையா தன்மைக்கு வந்துட்டேன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்குவேன். இறைவன் எதிர்பார்க்கறது அவ்வளவுதான். மூணு மணி நேரம் எதிர்பார்ப்பு இருக்கும். மூணு மணி நேரம் உன்னால முடியலன்னா ரெண்டு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் எங்களோட இருன்னு சொல்லுவாங்க. பொண்டாட்டியோட இருக்கிற, பிள்ளையோட இருக்கிற, ஆணா இருந்தா பொம்பளையா இருந்தா புருஷனோட இருக்கிறா, பிள்ளையோட இருக்கிறான், சொந்த பந்தத்தோட இருக்கிறான், அம்மா அப்பாவோட அண்ணன் தம்பியோட கொண்டாடுற. உனக்காக அனுதினமும் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிற இறைவன் எங்களோட ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களால இருக்க முடியாதா? இதுதான் கேள்வியே. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கணக்கு, மூணு மணி நேரம் எங்களோட இருக்க முடியாதா? யோசிச்சு பாருங்க. நாற்பது நிமிஷம் இருக்க மாட்டீங்க, அப்புறம் மூணு மணி நேரம் எங்க இருப்பீங்க? என்ன கதரு? இறைவனுடைய எதிர்பார்ப்பு இது உண்டு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல மூணு மணி நேரம் இந்த குழந்தைங்க நம்மளோட இருக்க மாட்டாங்களா, நம்மளை சார்ந்து இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற இதெல்லாம் உண்டு. அப்படி இருக்க கத்துக்கிட்டா நம்ம குழந்தை அவன் நேரடியாக அவனோட குழந்தையாயிருவான். இப்பவும் நம்ம அவனுடைய குழந்தைகள் தான். ஆனா நம்ம என்ன அது இல்லையே. யாராவது நம்ம கட இறைவனோட குழந்தைங்கன்னு சொல்றோமா? வாயார கூட சொல்றது கிடையாது இல்லையா? வாயார கூட சொல்றது கிடையாது. அது மனசுல எங்க நினைப்போம்?
நீங்கெல்லாம் என்ன விதையை ஊண்டிய ஊண்டி தான் முளைச்சிட்டு வாரீங்க? ஏன் விதை ஊண்டி தண்ணி ஊற்றுனோம் பார்த்தா முளைச்சிச்சுன்னு சொல்றதுக்கு? ம்? சொல்லுங்க சாமியா.
இல்லை சாமி, அது உண்டல்
அப்புறம்
இறைவன் படைச்சது.
அப்போ உங்களை உருவாக்குறவனையே மறந்துட்டு தானே நீங்க பயணம் பண்றீங்க. கேட்டா எங்க அப்பா உருவாக்குனா, எங்க ஆத்தா வளர்த்தா அப்படின்னு சொல்றீங்க. ம்? அது இன்னும் உங்க விஞ்ஞான ரீதியில இப்போ இன்னும் ஒன்று வேற வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆமா, இதாவது.